அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10th புக்கில் இருக்க 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற லெசனில் வந்து ஃபுல்லாக வந்து ஒன் லைனரில் உங்களுக்கு கொஸ்டின் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம்ப்பா. இதை தாண்டி உங்களுக்கு எக்ஸாமில் எந்த மாதிரி கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸ்கூல் புக்கை ஒருக்க நீங்கள் எடுத்து படிச்சிருங்க. படிச்சுட்டு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையான புரிதலாக இருக்கும். சரிங்களா? வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் போகலாம். 1828 பிரம்ம சமாஜத்தை நிறுவனவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான் நிறுவியிருப்பாங்க. அவங்களோட காலம் பார்த்தீங்கன்னா 1772லேருந்து 1833 வரைக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வங்காளம், சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம். இந்த மொழிகள்லாம் வந்து அவங்க புலமை பெற்று விளங்குனாங்க. ராஜாராம் மோகன் ராய் அவர்களுடைய தாய்மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா வங்காளம். நெக்ஸ்ட்டு ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் கல்கத்தாவில் ஒரு கோயிலை கட்டினாங்க. அது எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1828 ஆகஸ்ட் 20 தான் வந்து அந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. அங்கே வந்து எந்த கடவுளோட திருவுருவ சிலையுமே வந்து வச்சிருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 1829 தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் அவங்க வந்து சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து ஒழிக்க வந்து ஒரு சட்டம் இயற்றிருப்பாங்க. அதில் வந்து முக்கிய பங்கு வகித்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, இந்துக்களின் மறை நூல்கள் அனைத்தும் ஒரே கடவுள் கோட்பாட்டை அல்லது ஒரே கடவுளை வணங்குவதை உபதேசிப்பதாக யார் கூறுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ராஜாராம் மோகன் ராய் மறைவுக்கு பின்னர் அவர் விட்டு சென்ற பணிகளை வந்து தொடங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் அவர்கள். அவங்க விட்டு சென்ற பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம சமாஜம் நிறுவி அவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பிரம்ம சமாஜத்தை அவங்களுக்கு அப்புறம் யார் கொண்டு போனாங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர் அவர்கள் தான். ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேவேந்திரநாத் தாகூர் அவர்கள். அவங்களுடைய காலம் பார்த்தீங்கன்னா 1817லேருந்து 1905 வரைக்கும் அவங்களோட காலமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் நம்பிக்கை பற்றி எத்தனை கொள்கைகளை வந்து அவங்க முன்மொழிந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 விதமான கொள்கைகளை தான் அவங்க வந்து முன் வச்சாங்க. நெக்ஸ்ட்டு கேசவ் சந்திர சென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா 1857 வந்து அவங்க பிரம்ம சமாஜத்தில் வந்து இணைஞ்சாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிரம்ம சமாஜ உறுப்பினர்கள் இடையே பிளவு ஏற்பட்ட ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1886 தான் அவங்ககிட்ட வந்து பிளவு ஏற்பட்டிருக்கும்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆதி பிரம்ம சமாஜம் யார் ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர் அவர்கள். கேசவ சந்திர சென் அவர்களுக்கும் இந்த தேவேந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே இடையில பிரச்சனை வந்தோடனே கேசவ சந்திர சென் அவர்கள் வந்து தனியாக பிரிஞ்சு போயிடுவாங்க. பிரிஞ்சு போயிட்டு அவங்க இந்திய பிரம்ம சமாஜ் அப்படிங்கிற ஒன்றை ஆரம்பிப்பாங்க. அதனால தேவேந்திரநாத் தாகூர் அவர்கள் அவங்களோட பிரம்ம சமாஜத்தை ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி பேர் மாற்றிடுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் இந்தியாவின் பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி நிறுவிய அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண சமாஜ். அதாவது கேசவ சந்திர சென் வந்து பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி வந்து இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தாங்கல்ல, அதில் இருந்தவங்கெல்லாம் விலகி ஆரம்பித்தது தான் இந்த சாதாரண சமாஜங்கிறது. எதனால் விலகி வந்திருப்பாங்கன்னா கேசவ சந்திர சென் வந்து அவங்களோட 13 வயசு பொண்ணுக்கு வந்து இந்திய இளவரசர்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. குழந்தை திருமணத்தை எதிர்க்கிறது தான் அந்த இந்திய பிரம்ம சமாஜத்தோட முக்கியமான நோக்கங்களாக இருந்திருக்கும். அதை மீறி அவங்க அவங்க குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால இவங்கெல்லாம் விலகி போயிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவங்க தான் நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய காலம் பார்த்தீங்கன்னா 1820லேருந்து 1891 வரைக்கும். நெக்ஸ்ட்டு 1856 யாருடைய முயற்சியால் வந்து விதவை மறுமண சட்டம் வந்து இயற்றப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவங்க மூலியமாக தான் வந்து விதவை மறுமண சட்டம் வந்து 1856 வந்து இயற்றுனாங்க. அந்த திருமண வயது சார்ந்து பாருங்க, 1860 வந்து இயற்றப்பட்ட திருமண வயது சட்டத்தின்படி குழந்தைகள், அதாவது பெண் குழந்தையோட திருமண வயது என்னவா இருந்துச்சு அப்படின்னா 10 வயதாக இருந்துச்சு. 1891 இயற்றப்பட்ட திருமண வயது சட்டத்தின்படி பெண் குழந்தைகளோட திருமண வயது 12 இருந்துச்சு. 1925 திருமண வயது சட்டப்படி பெண் குழந்தையோட வயது 13 வந்து உயர்த்தினாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிரம்ம சமாஜத்தின் கிளை அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை சமாஜம் அப்படிங்கிறதான் பிரம்ம சமாஜத்தோட கிளை அமைப்பு. நெக்ஸ்ட்டு 1867 பம்பாயில் பிரார்த்தனை சமாஜத்தை தொடங்கினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்மராம் பாண்டுரங் அவங்க தான் வந்து பிரார்த்தனை சமாஜத்தை தொடங்கியிருப்பாங்க. பிரார்த்தனை சமாஜத்தில் இரண்டு மேன்மை மிக்க உறுப்பினர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RC Pandekar, MG Ranade அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் பிரம்ம சமாஜத்தில் மேன்மை மிக்க உறுப்பினர்களாக இருந்திருப்பாங்க. மகாதேவ் கோவிந்த் ரானடே அவர்கள் தொடங்கிய அமைப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதவை மறுமண சங்கம் 1861, பூனே புர்வானிக் சபா 1870 வந்து இவங்க தோன்றுவிச்சிருப்பாங்க. அதோடு சேர்ந்து தக்கான கல்விக் கழகம் 1884. இந்த மூன்றுமே வந்து கோவிந்த் ரானடே அவர்கள் வந்து தொடங்கிய அமைப்புகள். அவங்க வந்து எம்ஜி ரானடே அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுவாங்க. இந்த இயர்ஸோட கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், குலாம்கிரி அப்படிங்கிறதுக்கு அடிமைத்தனம் அப்படிங்கிற பொருள். அந்த குலாம்கிரி அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே அவர்கள். 1875ஆம் ஆண்டு ஆரிய சமாஜத்தை நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் தான் ஆரிய சமாஜத்தை நிறுவியிருப்பாங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற நூலை வந்து தயானந்த சரஸ்வதி அவர்கள் எழுதியிருப்பாங்க. வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படிங்கிறது யாருடைய முழக்கம்னா தயானந்த சரஸ்வதி அவர்களுடைய முழக்கமாக தான் வேதங்களுக்கு திரும்புவோம்னு இருந்திருக்கு. ஐரோப்பியர்கள் வருகையினால் இந்துக்கள் எல்லாமே கிறிஸ்டினாக மாறி இருப்பாங்கள்ல, அவங்கள திரும்பி இந்துக்களுக்காகவே மாற்றுறதுக்காக இந்த அமைப்பை வந்து அவங்க உருவாக்கியிருப்பாங்க. தயானந்த சரஸ்வதி அவர்களுடைய வாழ்நாள் காலம் பாருங்க, 1824லேருந்து 1883 வரைக்கும் அவங்க இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்றத் தொடங்கிய இயக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தி இயக்கம். இதைத்தான் வந்து தயானந்த சரஸ்வதி அவர்கள் தொடங்கியிருப்பாங்க. சுத்தி இயக்கத்தை தொடங்கினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள். நெக்ஸ்ட் பாருங்க, ஆரிய சமாஜம் தூய்மை கோட்பாடு குறித்து கருத்து முரண்பாட்டால் இரண்டாக பிரிந்த ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1893 தான் வந்து இரண்டாக வந்து பிரிஞ்சிருக்கும். தயானந்த சரஸ்வதிக்கு பின்னர் ஆரிய சமாஜத்தின் பொறுப்பை ஏற்றவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரத்தானந்தா அவங்க தான் வந்து இந்த ஆரிய சமாஜத்தோட பொறுப்பை வந்து ஏற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட் ராமகிருஷ்ணர் பாருங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய காலம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1836லேருந்து 1886 வரைக்கும் தான் அவங்களுடைய காலம். அவங்க வந்து கல்கத்தாவுக்கு அருகே இருந்த தட்சணேஸ்வரம் அப்படிங்கிற ஊரை சார்ந்த எளிய அர்ச்சகராக பணிபுரிந்தவர் தான் வந்து இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள். கடவுள் காளியோட தீவிர பக்தராக இருந்தவங்க தான் இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள். ஜீவன் என்பதை சிவன் அப்படின்னு கூறினவங்க இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் தான். மனிதர்களுக்கு செய்யும் சேவையே கடவுள்களுக்கு செய்யும் சேவை அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான். ராமகிருஷ்ண பரமஹம்சரோட முதன்மையான சீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தான் பரமஹம்சருடைய முதன்மையான சீடர். சுவாமி விவேகானந்தரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரேந்திரநாத் தத்தா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இயற்பெயர். 1893 உலக சமய மாநாடு வந்து எங்கே நடைபெற்றதுன்னா சிகாகோவில் நடைபெற்றுச்சு. உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பக்தி மார்க்க தத்துவம் குறித்து சொற்பொழிவாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் அவர்கள். அங்கே தான் வந்து my brothers and sisters அப்படின்னு சொல்லி அவங்க பேசி உலக புகழாயிருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், 1875 பிரம்ம ஞான இயக்கத்தை வந்து அமெரிக்காவில் தோற்றுவித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா HP Blavatsky, Colonel HS Olcott அவங்க தான் வந்து நிறுவியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 1886ஆம் ஆண்டு இந்தியாவில் பிரம்மஞான இயக்கம் சென்னை அடையாற்றில் தோற்றுவித்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவங்க தான் வந்து சென்னை அடையாற்றில் வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க. இந்தியாவில் பௌத்த சமயம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கு வகித்த அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மஞான சபை தான். நெக்ஸ்ட் பாருங்க, அன்னி பெசன்ட் பிரம்மஞான கருத்துக்களை வந்து பரப்ப அவங்க தொடங்கிய செய்தித்தாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா, காமன்வீல். இது ரெண்டும் தான் வந்து அன்னி பெசன்ட் அவர்களுடைய செய்தித்தாள். நெக்ஸ்ட்டு ஜோதிபா பூலே 1827 எங்கே பிறந்தாங்கன்னா மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பாங்க. 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனாவில் துவங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே அவர்கள் தான் தொடங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, சத்யஜோதக் சமாஜ் அப்படின்னா உண்மையை நாடுவோர் சங்கம் அப்படின்னு பொருள்பா. அதை நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே அவர்கள் தான். ஜோதிபா பூலேவோட மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா சாவித்திரி பாய் அவர்கள் தான். பெற்றோர் இல்லா குழந்தைகளுக்கென்று விடுதியையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே அவர்கள் தான். ஜோதிபா பூலே தீவிர கருத்துக்களை சுருக்கி கூறும் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலாம்கிரி. அந்த குலாம்கிரிங்கிறதுக்கு அடிமைத்தனம் அப்படிங்கிறது தான் பொருள். நெக்ஸ்ட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் மேம்பாட்டிற்கான தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற அமைப்பை வந்து தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாராயண குரு அவர்கள் தான் வந்து தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற அமைப்பை வந்து தொடங்கியிருப்பாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து மேம்படுத்துறதுக்காக. அருவிபுரம் என்னும் ஊரில் ஒரு பெரிய கோயிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாராயண குரு அவர்கள் தான். நெக்ஸ்ட்டு நாராயண குருவால் ஊக்கம் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயன்காளி அவர்கள் தான் வந்து நாராயணகுரு அவர்களால் ஊக்கம் பெற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஐயன்காளி 1863 திருவனந்தபுரத்தில் எங்கே பிறந்தாங்கன்னா வெங்கனூர் அப்படிங்கிற ஊரில் தான் வந்து அவங்க பிறந்திருப்பாங்க. 1907 சாது ஜன பரிபாலன அப்படிங்கிற அமைப்பை நிறுவியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயன்காளி அவர்கள் தான். இந்த சாது ஜன பரிபாலனம் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். நெக்ஸ்ட்டு 1875ஆம் ஆண்டு அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி அப்படிங்கிற கல்லூரியை அலிகாரில் நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான். இவங்க இதை முஸ்லீம்காக வந்து நிறுவியிருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி அப்படிங்கிறது பல்கலைக்கழகமாக எப்போ தரம் உயர்த்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1920 தான் வந்து அது பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தியோபந்த் இயக்கம் ஒரு மீட்பு இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அலிகார் இயக்கம் வந்து முஸ்லீம்களை வந்து நிறைய நீங்கள் அறிவியல் சார்ந்து படிக்கணும். இந்த தியோபந்த் இயக்கம்ங்கிறது ஒரு மீட்பு இயக்கம்ங்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரிங்கிறது முஸ்லீம்கள் வந்து அறிவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் படிக்கணும், அவங்க வந்து ஆங்கில அரசு ஏற்படுத்தியிருக்கிறதுல போய் அதிகாரிகளாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்களை விழிப்புணர்வு செய்கிறதுக்கு விதமாக தான் இந்த சர் அகமது கான் வந்து சர் சையத் அகமது கான் வந்து நிறுவியிருப்பாங்க. அவங்க தியோபந்த் இயக்கத்தை நிறுவனவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பழமைவாதத்தை விட்டுறக்கூடாது, நம்ம பழமைவாதத்தின்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை பழமையை நோக்கி கொண்டு வரதுக்காக தான் இந்த தியோபந்த் இயக்கம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால தான் அதை மீட்பு இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 1851 ரஹ்னுமாய் மஜ்த யாஸ்னன் சபா, அதாவது இதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் அப்படின்னு பொருளுப்பா. அப்படிங்கிற அமைப்பை நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பர்துன்ஜி நவ்ரோஜி, அவங்க தான் வந்து அந்த அமைப்பை நிறுவியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிரங்கரி அப்படிங்கிற இயக்கத்தை நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபா தயாள் தாஸ் அவர்கள். நிரங்கரி அப்படின்னா உருவமற்ற அப்படிங்கிறது தான் பொருள். நெக்ஸ்ட்டு நாம்தாரி அப்படிங்கிற இயக்கத்தை நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபா ராம் சிங் அவர்கள் தான். ரெண்டு பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. நிரங்கரிங்கிறது வேற, நாம்தாரி அப்படிங்கிறது வேற. நிரங்கரினா உருவமற்ற, அதை பாபா தயாள் தாஸ் அவர்கள். நாம்தாரி அப்படின்னா பாபா ராம் சிங். நாம் ராம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ரைமிங்கா. சிங் சபா நிறுவப்பட்ட இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அமிர்தசரஸ். சிங் சபாவோட நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பது தான் இந்த சிங் சபாவோட நோக்கமாக இருந்துச்சு. ராமலிங்க அடிகளாரோட காலம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1823லேருந்து 1874 வரைக்கும் தான் இந்த ராமலிங்க அடிகளாரோட காலமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, ராமலிங்க சுவாமிகள் வந்து எந்த மாதிரி அழைக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அழைக்கப்பட்டாங்க. துயரப்படும் உயிரினங்களை கண்டு இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள் ஆவார் மற்றும் அவர்களது ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு கூறினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் அவர்கள் தான் அந்த மாதிரி கூறியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 1856ஆம் ஆண்டு சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் அவர்கள் தான் சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவியிருப்பாங்க.
1867 வடலூரில் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் அவர்கள் தான். வள்ளலார் பாடல்கள் திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பில் தான் தொகுத்திருப்பாங்க. இந்த திருவருட்பா அப்படிங்கிற நூல் வந்து சைவர்களை, சைவ சமயத்தை சார்ந்தவங்களை வந்து புண்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அதை வந்து மருட்பா அப்படின்னு ஆறுமுக நாவலர் அவர்கள் வந்து கண்டனம் செஞ்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வைகுண்ட சுவாமிகள் வந்து எங்கு பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு அருகில் உள்ள சாமித்தோப்பு அப்படிங்கிற இடத்துல தான் வந்து அவங்க பிறந்திருப்பாங்க. சாஸ்தா கோவில் விலை கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வைகுண்ட சுவாமி அவர்களோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிறதான் அவங்களோட இயற்பெயர். சமத்துவ சமாஜ் அப்படிங்கிற அமைப்பை நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வைகுண்ட சாமிகள் அவர்கள் தான் சமத்துவ சமாஜ் அப்படிங்கிற அமைப்பை நிறுவியிருப்பாங்க. வைகுண்ட சுவாமிகளின் சமய வழிபாட்டு முறையை வந்து என்ன மாதிரி அழைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயாவழி அப்படின்னு சொல்லி தான் அழைப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வைகுண்ட சுவாமிகளின் அறிவுரை கருத்துக்கள் அனைத்தும் தொகுக்கப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகில திரட்டு அப்படிங்கிறதான் வைகுண்ட சுவாமிகள் அவர்களோட அறிவுரை கருத்துக்கள் அத்தனையுமே வந்து தொகுத்திருப்பாங்க. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக அத்வைனந்தா சபா அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குனவங்க யாருன்னா பண்டிதர் அயோத்திதாசர் அவங்க தான் வந்து அத்வைனந்தா சபா அப்படிங்கிற சபையை வந்து உருவாக்கியிருப்பாங்க. 1882ஆம் ஆண்டு திராவிட கழகம் அப்படிங்கிற அமைப்பை வந்து நிறுவியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர், ஜான் திரவியம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து திராவிட கழகம் அப்படிங்கிற அமைப்பை வந்து நிறுவியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு திராவிட பாண்டியன் அப்படிங்கிற இதழை வந்து தொடங்கினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் அவர்கள் தான் திராவிட பாண்டியன் அப்படிங்கிற இதழை தொடங்கியிருப்பாங்க. அயோத்திதாசன் 1891ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற அமைப்பை நிறுவி அதோட முதல் மாநாட்டை எங்கு நடத்தியிருப்பாங்கன்னா நீலகிரியில தான் அந்த திராவிட மகாசன சபை அப்படிங்கிற அமைப்போட மாநாட்டை வந்து நடத்தியிருப்பாங்க. இந்த திராவிட மகாஜன சபையை வந்து சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1907 ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வாராந்திர பத்திரிகையை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் தான். இது வந்து 1914 அவங்க இறந்து போகிறது வரைக்கும் வந்து இந்த இதழ் வந்து இந்த பத்திரிகை வந்து வெளிவந்துச்சுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, 1898 சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற அமைப்பை சென்னையில் நிறுவனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் அவர்கள் தான் சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிறத நிறுவியிருப்பாங்க. இவங்க இலங்கையில் போய் பௌத்த மதத்தை தழுவிட்டு வந்திருப்பாங்க 1898.
பிரம்மஞான சபை ஆரம்பித்தாங்களா HS Olcott, அவங்க மூலியமாக தான் வந்து இவங்க பௌத்தத்துக்கு மாறியிருப்பாங்க. பௌத்தத்துக்கு மாறின அதே வருஷம் வந்து இவங்க சென்னையில் சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற அமைப்பை வந்து நிறுவியிருப்பாங்க. சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி அவர்கள் தான். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்துவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா MG Ranade அவர்கள். விதவை மறுமண சங்கம்னு வந்துச்சுன்னா ரானடேப்பா, விதவை மறுமண சட்டம் அப்படின்னு வந்துச்சுன்னா அவங்க ஈஸ்வர சந்திர வித்யாசன் வந்துருவாங்க. ரெண்டையுமே பிரித்து பார்த்துக்கோங்க, ரெண்டுக்குமே இயர்ஸும் வித்தியாசம் இருக்கும். ராஸ்ட் கோப்தார் அப்படிங்கிறது யாருடைய முழக்கமாக இருந்துச்சுன்னா பார்சி இயக்கத்தோட முழக்கம் தான் இந்த ராஸ்ட் கோப்தார் அப்படிங்கிறது. இந்த பார்சி இயக்கத்தில் தான் வந்து அவங்க இந்த பார்சி இனத்தவராக தான் வந்து தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து இந்த ராஸ்ட் கோப்தார் அப்படிங்கிற பேரில் அவங்க பத்திரிகையை ஆரம்பிச்சிருப்பாங்க. இதோட வந்து உங்களுக்கு 10th புக்கில் இருக்கிற லெசனில் ஒன்லைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு முடிஞ்சிருச்சுப்பா. இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைப்பா. நீங்கள் லெசனை ஒன் டைம் நல்லா படிச்சுட்டு இந்த ஒன்லைனரை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், மறக்கவே மறக்காது. இந்த லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு உங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வேணால் லெசனை எடுத்து படிச்சுட்டு அதில் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக அண்டர்லைன் பண்ணி பாருங்கள். அது எல்லாமே நாங்கள் இப்போ கொடுத்துருக்க இந்த 82 பாயிண்ட்டுக்குள்ளே உங்களுக்கு கவர் ஆயிரும். இதோட PDF வந்து உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துருவோம். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? டெஸ்ட் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. 50 days study plan கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.